அல்லேலூயா, அல்லேலூயா, Praise the Lord. ஆமென். சரி, கவனிக்கலாம். இந்த காலை வேளையில ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சரி, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சங்கீதம் எண்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலய ஆலயத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதம் எப்போ பாடப்பட்டது என்று பார்ப்பதற்கு முன்பதாக நாம் ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஆகாமிய கூடாரம். ஆகாமியம் என்றால் ரெண்டு அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று அருவருப்பு, இன்னொன்று தவற கௌரவப்படுத்துதல். சிலர் பார்த்தீங்கன்னா குடிக்கிறத கௌரவமா பேசுவாங்க, அதாவது பிறர் அடிப்பதை கௌரவமா பேசுவாங்க, அதாவது பாவத்துல இருப்பதை கூட தன்னை கௌரவப்படுத்தி கொள்ளுவாங்க. தவறு கௌரவப்படுத்துகிற காரியம் சாலமோனிடத்துல இருந்தது. தேவ பிள்ளைகளே, இந்த எண்பத்தி நான்காம் சங்கீதம் எப்போ பாடப்பட்டது என்று நம்ம பார்த்து ஆகாமிய கூடாரத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. கவனிக்கலாம். இந்த சங்கீதம் தேவாலயம் கட்டி இரண்டாவது வருஷத்துல, அதாவது ஆண்டு விழா நாட்கள்ல பாடப்பட்ட சங்கீதம் தான் இந்த எண்பத்தி நான்காம் சங்கீதம். குறிப்பா இதை சாலமோனுக்காக பாடப்படுகிறது. நீங்க எட்டு ஒன்பது பத்து இந்த வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சாலமோனுக்காக சபையார் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, இரண்டாவது ஆலயத்தை கட்டி பிரதிஷ்ட நாட்களிலே ஷெக்கினா மகிமை இறங்குச்சு. ஒன்று நாளாகமம் ஏழாம் அதிகாரத்துல சாலமோன் ஜெபம் பண்றார். இந்த ஆலயத்துல எப்போதும் உம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு இருக்கணும், உம்முடைய செவிகள் கேட்கிறதா இருக்கணும். இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபிக்கிற பார்க்கிற அவர்களுக்குள்ள கர்த்தர் அற்புதங்களை நடப்பிக்கணும்னு சொல்லி சாலமோன் கண்ணீரோடு ஜெபித்த போது ஒன்று ச ஒன்று நாளாகமம் எட்டாம் அதிகாரத்துல கர்த்தருடைய மகிமை, ஷெக்கினா மகிமை ஆலயத்தை நிரப்புகிறத பார்க்கிறோம். ஆனா தேவ பிள்ளைகளே, மொத வருஷம் ஆண்டு விழாவுக்கு யாரு வரலன்னா சாலமோன் வராத பட்சத்துல சாலமோன் தன் தவறு என்னன்னா கௌரவப்படுத்துகிறார். அது என்ன தவறு என்று நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, சாலமோனுக்காக பாடின சங்கீதம் தான் எண்பத்தி நான்காம் சங்கீதம் எட்டு ஒன்பது நான்கு பாருங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோப்பின் தேவனே செவி கொடும், எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்குமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணினவர் முகத்தை பாரும். யாரு அபிஷேகம் பண்ணினவருடைய முகத்தை பாரும் என்று சொல்லுகிறது?
சாலமோன் நீர் அபிஷேகம் பண்ணினுடைய முகத்தை பாரும் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். அதே நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் நீங்க ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கணும். நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆறு கவ-, மன்னிக்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு கடைசி வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா கொஞ்சம் வாசிங்கம்மா. சரி, பத்தாம் வசனம் பாருங்க. நீர் அபிஷேகம் பண்ணி வித்தனுடைய முகத்தை உமது தாசனாகிய தாவீது நிமித்தம் புறக்கணியாதிரும். நீர் அபிஷேகம் பண்ணி வித்தவனின் முகத்தை. இதெல்லாம் யாருக்காக பாடப்பட்டதுன்னா சாலமோனுக்காக பாடப்படுகிறது. பாருங்க, அந்த ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்ப பத்தாம் வசனத்தை எண்பத்தி நான்கு ஒன்பதாம் வசனத்துல பாருங்க. ஒன்பதாம் வசனத்துல நீர் அபிஷேகம் பண்ணினுடைய முகத்தை பாரும். இது சாலமோனை கண்ணோக்கி பாருங்கப்பா, தவற கௌரவப்படுத்துறாரு அவரு. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரம் தவறாய் நடந்து கொள்ளுகிற அவர் என்ன பண்றாரு, கௌரவப்படுத்துகிறார் என்று சொல்லி பாடப்பட்ட சங்கீதம் தான் எண்பத்தி நான்காம் சங்கீதம். இப்ப எண்பத்தி நான்காம் சங்கீதம் எப்ப பாடப்பட்டது என்று நம்ம பார்க்க போகிறோம். கவனிக்கலாம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பத்சேபாள் கர்ப்பம் தரித்து இரண்டாவதாக ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க. இதுதான் யார் என்று சொன்னா சாலமோன். முதலாவது பிள்ளையை கர்த்தர் அடிச்சாரு. ஏனென்று சொன்னா தவறுதலா பிறந்த பிள்ளையை கர்த்தர் அடிச்சாரு. இப்போ தெய்வ பிள்ளைகளை பத்சேபாள் இரண்டாவது முறையாக கர்ப்பம் தரித்து பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்க. இது ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல ஜெபிக்கிறத பார்க்கிறோம். அந்த பிள்ளை சாலமோன் இடத்துல கர்த்தர் எப்படி இருந்தாராம், அன்பா இருந்தார் என்று சொல்லி பனிரெண்டு இருபத்தி நாலுல நம்ம வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, சாலமோனுக்கு தாவீது வைத்த பெயர் ரெண்டு சா ரெண்டு நாளாகமம் இருபத்தி நான்கு, மன்னிக்கணும், பனிரெண்டு இருபத்தி நான்குல சாலமோன் சமாதானம் என்று பெயர் வைக்கிறார். அதே நாத்தான் தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் வசனத்துல ரெண்டு சாமுவேல் இருபத்தி பனிரெண்டு இருபத்தி ஐந்துல எதிதியா என்று பெயர் வைக்கிறார். பத்சேபாள் சாலமோன் தாயாரு சாலமோனுக்கு என்ன பெயர் வைக்கிறாருன்னா நீதிமொழிகளின் புத்தகம் முப்பத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனத்துல லேமுவேல் பொருத்தனையின் புத்திரன் என்று என்ன பண்ண பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது முறையாக கர்ப்பந்தரித்து பிறந்த அந்த பிள்ளை மேல கர்த்தர் அன்பா இருந்தார். சாலமோனுக்கு பதினாறு பதினேழு வயது ஆகும்போது காதல் பண்ணுகிற காரியத்துல அவர் இறங்கினாரு. அது மாத்திரமல்ல, அழகும் ஞானமும் இருந்ததுனால எல்லாரும் அவருடைய ஞானத்தினால என்ன கவரப்பட்டாங்க. இதனால சாலமோன் தன் சுய கட்டுப்பாட்டை இழந்து போனதுனால ஆயிரம் திருமணம் செய்கிறத பார்க்கிறோம். சாலமோனுக்கு என்ன இல்லை? சுய கட்டுப்பாடு இல்லை. அழகும் இருக்குது, அவருடைய ஞானத்தினால எல்லாம் கவரப்பட்ட உடனே பாருங்க, அவர் சுய கட்டுப்பாடை இழக்கிறாரு. மனைவிகள் மாத்திரம் எழுநூறு மனைவிகள், ராஜ குடும்பத்துல இருக்கிற பெண்களை புதிய திருமணம் செய்கிறார். மறுமண மாட்டிகள் பார்த்தீங்கன்னா முந்நூறு பேர். ஆக மொத்தம் ஆயிரம் மனைவிகள் சாலமோனுக்கு இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சுய கட்டுப்பாட்டை இழந்துட்டாருங்க. நீங்க கேட்டுக்கினே வாங்க, கர்த்தர் உங்களுக்கு புரிய வைப்பாரு. கவனிக்கலாம். மறுமனையாட்டி அப்படின்னா யார் என்று சொன்னா, விதவை, குடும்பத்துல தள்ளப்பட்டவங்க, குடும்பத்தை விட்டு ஓடி வந்தவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறாங்க பாருங்க. இதுதான் மறுமனையாட்டி என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. இந்த ஆயிரம் மனைவில ஆவிக்குரிய மனைவியாக இருந்தவங்க யார் என்று சொன்னா, உன்னாக உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சாலமோனுக்கும் சரி தேவனுக்கும் சரி உச்சிதமானதை தந்தது யாருன்னு சொன்னா பட்ச சூலமத்தியால் தான். தேவ பிள்ளைகளை, இந்த ஆயிரம் மனைவில ஒருத்தர் மாத்திரம்தான் ஆவிக்குரியவர்களாக காணப்பட்டாங்க. அவங்க தான் யாரு? சூலமத்தியால் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சாலமோன் ராஜாவான பிற்பாடு ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது அவருடைய பிறந்த நாள் வருகிறது. ஆலோசனை குழுக்கள் எல்லாம் சொல்றாங்க, ஐயா அக்கம் பக்கத்துல இருக்கிற ராஜாக்கள் எல்லாம் வருவாங்க, உங்களுடைய பிறந்த நாள்ல ஆலயத்தினுடைய பிரதிஷ்டையை வெய்ய என்று சொன்ன உடனே சாலமோன் அதை நிராகரித்து, ஏன் நிராகரித்தார் என்று சொன்னா, பிரம்மாண்டமான ஆலயத்தை பார்த்த உடனே ஜனங்களை கர்த்தர் நடத்தி வந்த நாட்களை மறந்துடுவாங்க என்று சொல்லி கூடார பண்டிகையுடைய நாட்கள்ல எதை வைக்கிறார்னா ஆலய பிரதிஷ்டையை சாலமோன் வைக்கிறார். ஆமென். எதை வைக்கிறாரு? எப்ப வைக்கிறாரு? கூடார பண்டிகை நாட்களை. அந்த கூடார பண்டிகை ஏற்படுத்தப்பட்ட காரணம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்தில் நாற்பது வருஷம் அலைந்து திரிந்து வந்தாங்க. அவங்க மேல மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பம் என்ன பண்ணா நடத்தி கொண்டு வந்தது. எங்கெல்லாம் மேகஸ்தம்பம் இறங்குறதோ அங்கெல்லாம் தற்காலிகமான கூடாரத்தை போட்டு தங்கி பிற்பாடு மேகஸ்தம்பம் எழும்பும் போது தங்களுடைய கூடாரங்களை கலைத்து கொண்டு அவங்க பிரயாணம் பண்ணவர்களாக காணப்பட்டாங்க. இதுக்கு அடையாளமாக தான் கானான் தேசத்துக்கு வந்த உடனே வருஷத்துல ஒரு முறை ஏழு நாள் கூடார பண்டிகை ஏற்படுத்தினாங்க. இந்த கூடார பண்டிகை ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் மரக்கிளைகளினால, கேதுரு மர மரத்தின் கிளைகளினால தற்காலிகமான கூடாரங்கள் அமைத்து கூடாரத்துல படுத்திருந்து வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் என்ன பண்ணா இந்த பண்டிகை என்ன பண்ணா கொண்டாடுவாங்க. இதை தான் சாலமோன் என்ன செய்தார்னா, பிரம்மாண்டமான ஆலயத்தை பார்த்த உடனே இவங்க அதாவது கர்த்தர் தன் முற்பிதாக்களை நடத்தி வந்த நாட்களை மறந்துடுவாங்கள் என்று சொல்லி கூடார பண்டிகை நாட்கள் ஏழு நாள் கூடார பண்டிகையுடைய நாட்களில எதை வைத்தார்னா ஆலய பிரதிஷ்டை என்ன பண்ண வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த கூடாரத்துல போயிட்டு படுத்திருந்து வந்து கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. நாற்பது வருஷம் வனாந்தரத்துல கர்த்தர் எப்படி நடத்தி வந்தார் என்பதை அவங்க தியானிக்கிறாங்க. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அப்போ ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல, ஒன்று சாமுவேல் ஒன்று நாளாகமம் ஏழாம் அதிகாரத்துல ஆலய பிரதிஷ்டை நடக்கிறது. சாலமோன் ஜெபம் பண்ணுகிறார். ரெண்டு நாளாக ரெண்டு நாளாகமம் எட்டாம் அதிகாரத்துல ஷெக்கினா மகிமை ஆலயத்தை மூடுகிறது. ஜனங்க ஒரே மகிழ்ச்சியாய் காணப்பட்டாங்க. ஆனா தேவ பிள்ளைகளை, அடுத்த கூடார பண்டிகை, அதாவது ஆலய பிரதிஷ்டை வருகிற ஆண்டு விழா வருகிறது. யாரு வரலன்னா சாலமோன் வரல. ஏன் வரலன்னா தேவ பிள்ளைகளை, சாலமோனை திருத்துங்கப்பான்னு பாடுகிறது மாத்திரம் இல்ல, சாலமோன் இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி துக்கத்தோடு பாடப்பட்ட ஒரு சங்கீதம் தான் எண்பத்தி நான்காம் சங்கீதம். தேவ பிள்ளைகளே, ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் நீங்க மூன்றுல இருந்து ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்பீங்கன்னா, தன்னுடைய மனைவிமார்கள் தன் தாய் தகப்பன் வீட்டுக்கு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள பிரியப்படுத்தும்படியா பண்டிகை நாட்கள்ல போயிட போறாங்க சொல்லி அவங்களுக்காக விக்கிரக கோயில்களை என்ன பண்ணா சாலமோன் கட்டுகிறத பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் கவனிக்கலாம். பதினாறாம் அதிகாரத்துல ரெண்டு சாமுவேல் ரெண்டு நாளாகமம் பதினாறு, மன்னிக்கணும், ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்துல ராஜாவுனுடைய வீட்டு மேல கலர் கலராய் கூடாரம் போடப்படுகிறது. அந்த வழியாய் போகிறவங்க சொல்லுவாங்க, கலர் கலரா கூடாரம் இருக்கிறத பார்த்தாங்கன்னா ராஜா சந்தோஷமா இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. அந்த கலர் கலரான கூடாரம் அரண்மனை மேல எதுக்காக போறாருன்னா, சாலமோன் தன் மனைவியோடு அதாவது சந்தோஷமாக இருப்பதற்கு மேல என்ன பண்ண கலர் கலராக கூடாரம் போடப்படும். அதாவது நீல நீளமாக கலர் கலராக இருக்கிற அதாவது பேனர் த துணியில என்ன பண்ண கலர் கலராக அந்த கூடாரத்தை போடுவாங்க. அந்த வழியாக போகிறவங்க நம் ராஜா சந்தோஷமா இருக்கிறார் என்று சொல்லி சொல்லிக்கொண்டே போவாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த கலர் கூடாரம் சாலமோனுக்கு எப்படி இருந்தது? கௌரவமாய் காணப்பட்டது.
கௌரவமாய் காணப்பட்டது. கலர் கூடாரத்துல இருக்கிறாரு, தன் மனைவிகளோடு இருக்கிறாரு. ஆனா எங்க வரல, ஆலய ஆண்டு விழாவுக்கு வராத பட்சத்துல அப்பொழுது பாடப்பட்ட சங்கீதம் தான் எண்பத்தி நான்காம் சங்கீதம். சொல்றாங்க, நான்காம் வச எண்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை சொல்றாங்க, ஆயிரம் நாளை பார்க்கிறோம் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்கள் வாசமாய் இருப்பதை பார்க்கிறோம், என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படி தங்கி இருப்பதையே அதாவது தெரிந்து கொள்ளுவேன் என்று பாடுறாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தே கவனிங்க தேவ பிள்ளைகளே, அந்த கலர் கலரான கூடாரம் யாருக்கு கௌரவமா இருக்குது? சாலமோனுக்கு கௌரவமா இருக்குது. அதை எப்படி பாடுறாங்கன்னா, அது தேவனுக்கு ஆகாமிய கூடாரம், அது கர்த்தர் அருவருக்கிற கூடாரம். ஆகாமியம் என்று சொன்னா ரெண்டு அர்த்தம். ஒன்று அருவருப்பு, இன்னொன்று தவற கௌரவப்படுத்துதல். அல்லேலூயா. சாலமோன் வரலையே அப்படின்னு சொல்லி துக்கத்தோடு பாடுறாங்க. அதுதான் தேவ பிள்ளைகளை எட்டாம் வசனமும் ஒன்பதாம் வசனத்தையும் பாருங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோப்பின் தேவனே செவி கொடுங்கப்பா. சாலமோன் வரலையே, எங்களுக்கு செவி கொடுங்கப்பா. எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கி பாரும், நீர் அபிஷேகம் பண்ணினவர் முகத்தை பாரும். சாலமோன் அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர். ஆகவே நீர் அபிஷேகம் பண்ணினவருடைய முகத்தை என்ன பண்ணும், பாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறாங்க. சாலமோனை பாருங்கப்பா, அண்டரே தேவனே, எங்க ராஜா அபிஷேகம் பண்ணின நீர் அவருடைய முகத்தை பாரும் என்று ஜெபிக்கிறத நாம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அந்த ஆகாமிய கூடாரத்துல ஆயிரம் நாள் இருப்பது அது தேவன் அருவருக்கிற காரியம். பாவத்துல, அசுத்தத்துல, குடியில, விபச்சாரத்துல, வேசித்தனத்துல இருக்கிறது அது அருவருப்பான காரியம். அதை காட்டிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில நீ உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிப்பது உனக்கு நலமா இருக்கும் சாலமோனே என்று சொல்லினவனா பாடுகிறத பார்க்கிறோம். ஆமே, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சரி, கவனிக்கலாம், கட் பண்ணுங்க, இதை கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. அதனால ஆகாமிய கூடாரம் என்பது அருவருப்பு, அதை தவறு கௌரவப்படுத்துது. சிலர் பார்த்தீங்கன்னா, சிலர் கோபப்பட்டு பேசிட்டு இல்லை அசிங்கமாக பேசிட்டு கூட அதை கௌரவமாக பேசுவாங்க. தவற கௌரவ.